அலிஃப் இருபத்தி ஒம்பது அஹூது பில்லாஹி மின்தான் ரஜீம் விஸ்மில்லாஹிப் ரஹ்மான் இப்ரஹீம் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போவது ஜீம் ஜீம் நாவின் நடுப்பகுதி மேல் முரசை தொடும்போது ஒழிக்கப்பெறுகின்றது நாவின் நடுப்பகுதி மேல் முரசை தொடும்போது ஒழிக்கப்பெறுகின்றது அஜ் இஜி உஜ் மஷ்க் பயிற்சி ஜீம் அலிஃப் ஜீம் ஜீம் த جيم س جيم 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 ح جيم خ جيم دال جيم ضال جيم ر جيم ز Jim Sin Jim Shin Jim Sod Jim Zod Jim To Jim Vo Jim Ayn Jim وين جيم ف جيم اوف جيم كاف جيم لام جيم ميم جيم نون جيم واو Jim ha Jim ya insha Allah tadarum